Welcome to our channel PavithranDrishit vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தொடப்பம் அறுவடை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்றைக்கி எங்கள் அம்மா எங்கள் கூட வராங்கன்னு சொன்னால எங்கள் வீட்டுக்கு, அப்போ வந்தாங்க. அவங்கள கொண்டு போய் வீட்டில் விடுறதுக்காக போனோம். அப்போ வந்து எங்கள் எங்கள் கிராமத்தில் எங்கள் வில்லேஜில் தான் வந்து நிறைய தொடப்பம், வழி ஃபுல்லாக தொடப்பம் தான். ஸோ அதை வந்து அறுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் அறுத்துட்டு இருக்காங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தொடப்பம், ஃபுல்லாக ரெண்டு சைட்லுமே செம்ம தொடப்பம், நிறைய தொடப்பம் இருந்தது. ஸோ வந்து நம்ம நாங்கள் அறுத்துட்டு அதை ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் எங்கள் அம்மாலாம் போனப்போ பவித்ரன் ரிஷித்லாம் வரல, நானும் எங்கள் அம்மா மட்டும் தான் போனோம். அவங்க ரெண்டு பேரையும் அவங்க அப்பாட்ட விட்டுட்டு நாங்கள் மட்டும் போனோம். இவ்வளோ அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் செம்ம தொடப்பம். எவ்வளோ வரும்னு கேட்டேன். எங்கள் அம்மா சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு நாள் வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதை கொண்டு வராங்க பாருங்கள். அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு அதை காட்டுற பாருங்கள் மக்களே. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு இத்தனை தொடப்பம் வந்துச்சு மக்களே. அவ்வளோதான் மக்களே, என்னோடய வீடியோ முடிஞ்சது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye.